மா, நான் என்னைக்குமா குளிக்கிறது? இப்படியே தண்ணியை வச்சு தொட்டு தொட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கலம்மா.
தையல் பிரிச்சதுக்கு அப்புறம் நீ தாராளமாக குளிக்கலாமா?
அது எப்போ பிரிச்சு நான் எப்போ குளிக்கிறது? கடுப்பாக இருக்கு.
கொஞ்ச நாளைக்கு தாண்டி பொறுத்துக்க.
அம்மா, எப்படிம்மா டெய்லி என்ன சலிக்காம தொடச்சி தொடச்சி விடுற?
என்னடி
எப்படி உன்னால இதெல்லாம் பண்ண முடியுது?
இது? என்னடி கேள்வி கேட்குற? நீ என் பொண்ணுடி, நான் உன்னை பெத்தவ, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறியா நீ?
அடியே காலங்காத்தால லூசு மாதிரி பேசின்னு இருக்காம சும்மா இருடியே. குளிச்சுட்டு இப்போ என்ன ட்ரெஸ் போட போற? நைட்டி போட்டுக்கிறியா இல்லை அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ஸே எடுத்து போட்டுக்கிறியா?
நைட்டியே போட்டுக்கிறேம்மா.
சரி அப்படியே நில்லு, ஒரு நைட்டி எடுத்துன்னு வந்து போட்டு விட்றேன்.
ஆ சரிம்மா. காலையில் டிஃபன் என்ன தர போற?
அஞ்சு நாள் ஆயிடுச்சு அடிபட்டு, இன்னைக்கு இட்லியும் சாம்பாரும் தரேன், சாப்பிடு.
அப்படியாம்மா? உண்மையிலே வா, சாம்பாரை தர?
ஆமாண்டி, எதுக்குடி சாம்பாருக்கே இவ்வளோ சந்தோஷப்படுற? மற்ற நாள்ல சாம்பார் செஞ்சா அப்படியே திட்டுவேன் என்ன.
பின்ன என் நிலமை அந்த மாதிரி இருக்குது. டெய்லியும் பால், பிரெட்டு, கஞ்சின்னு சாப்பிட்ட வாய்க்கு சாம்பாரே இப்போ பிரியாணி மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இட்லி இல்லை அப்படியே நிறைய சாம்பாரை ஊற்றி எடுத்துட்டு வந்து தாமா.
சரிடி இரு, நான் போய் இதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு உனக்கு நைட்டியை மாட்டி விட்றேன் முதல்ல.
ஆ சரிம்மா. இப்படி அடிபட்டு கிடக்கிறது ரொம்ப மோசமான விஷயமா இருந்தாலும் இதுல ஒரு நல்ல விஷயமா இருக்கு. யார் யாருக்கு என் மேல எவ்வளோ பாசம் இருக்குங்கிறது இப்பதான் தெரியுது.
அம்மா என்னம்மா, அண்ணன் தான் நந்தினிக்காக டெய்லி வந்து சண்டை போடுறான்ல, மாமா அண்ணனை ஏத்துக்கிட்டாதான் என்னம்மா? ஏன் அண்ணனை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டுறாரு? அதை நீயே உன் மாமா கிட்ட போய் கேளு, என்கிட்ட ஏன் கேக்குற? <laughs> துணியை எடுமா மூஞ்சில இருந்து. <laughs> ஐயோ கடவுளே, என்ன சொல்லிட்டாங்கன்னு இப்ப சிரிக்கிற? ஒண்ணு இல்லடி. எதுக்குமா இப்ப மூக்கு கிள்ன? ஒண்ணு இல்லடி, சும்மா கிள்ளி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒண்ணும் இல்லை. உன்னை இந்த மாதிரிலாம் சின்ன புள்ளையா இருக்கும்போது தான் உன்னை குளிப்பாட்டியிருக்கேன். இவ்வளோ பெரிய எருமை மாடா இருந்து இப்போதான் உனக்கு மொதல் தடவையா நான் தண்ணியை வச்சு தொடச்சி தொடச்சி குளிப்பாட்டுறேன். ஆமா ஆமா, ஜாலியாக தான் இருக்குது. ஆனா எனக்கு அட போடி, இந்த நிலைமையெல்லாம் இன்னொரு தடவை வரக்கூடாது தெரியுமா? ஆமாம்மா, அது என்னமோ சரிதான். நைட்ல தான்மா எனக்கு வலி அதிகமாகுது, பகல்லலாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுமா. தூங்கும் போது கரெக்டா அந்த தையல் போட்ட இடத்துல குத்துதுமா, நுணுக்கு நுறுக்கு நுறுக்கு நுறுக்குன்னு குத்துது. சல்ல என் பட்டு பாவம், சீக்கிரம் சரியாயிடும்னா. ஆ சரிம்மா. அம்மா கேட்டதுக்கு பதில சொல்லுமா, மாமா ஏம்மா அண்ணனை உள்ளேயே சேர்த்துக்க மாட்டேங்கிறாரே? ஏ உன் மாமா இதெல்லாம் வேணும்னே தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கேட்டா சந்தோஷம் ஒரு வழிக்கு கொண்டு வந்தே தீரணும், அதுக்கப்புறம் தான் நந்தினியோட அவனை சேர்த்து வைப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் சரிதான், ஆனா அண்ணன் பாவம்ல, டெய்லி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்து இங்கே இவ்வளோ நேரம் நின்று சும்மா திட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு எனக்கு. சைட் ஒர்க்கு போயிட்டு இருக்குல்லம்மா, அதனால தான் அண்ணன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். சைட் ஒர்க் இல்லைன்னா கூட இங்கேயும் இருந்து வேலையெல்லாம் பார்த்துப்பான். அதனால தான் அதான் எனக்கும் கஷ்டமா இருக்கு. நான் கூட சொன்னேன், டே வேலை முடிகிற வரையும் நீ அங்கேயே இருடான்னு. அவன் தான் கேட்க மாட்டான். நந்தினிக்காக நான் டெய்லி இங்கே வந்து நிற்பேன்னு சொல்றான். அண்ணனோட ஹார்ட் ஒர்க்குக்கு சீக்கிரமா அவன் love சக்சஸ் ஆகணுமா. ஆனா இந்த ஹரிஷோட கதை தான் எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாண்டி மணி, நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நந்தினிக்கு உண்மையில ஹரிஷை பிடிச்சிருக்காடி? பிடிச்ச மாதிரி நடிக்கிறா, அப்படிதான் தோணுது எனக்கு. அப்படியடி சொல்ற? ஆமாம்மா. சரிடி, நீ நினைச்ச மாதிரியே அவ சும்மா டிராமா தான் போடுறான்னு வையேன், அப்ப சந்தோஷம் சீக்கிரமா ஏத்துப்பா. அப்போ ஹரிஷை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? எம்மா என்னடி பையன் நல்லா தானே இருக்கான் பாக்குறதுக்கு? நல்லா இருந்தா கல்யாணம் பண்ணிப்பாங்களா? மூஞ்ச பாரேன். பண்ணிக்கோ, என்ன இப்போ நீ யாரையும் love பண்ணல தானேடி, அப்புறம் என்ன? நாங்க எப்படி இருந்தாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் தானே, அப்ப அந்த பையனையும் கல்யாணம் பண்ணிக்க. மா நிறுத்துமா, சும்மா கல்யாண பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. அதுவும் இல்லாம இந்த ஹரிஷ் என்கிட்டயும் சொல்லி விட்றான், நந்தினி கிட்டயும் சொல்லி விட்றாம்மா. அதனால நல்லா தீர விசாரிக்கணும் அந்த பையனை. ஸோ அமைதியா விடு இந்த விஷயத்த. உன்னை சைட் அடிக்கிறானா அப்போ அவன்? ஊருக்குள்ள எங்கேயாவது இப்படி ஒரு கொடுமை நடக்குமா? ஆ, பெத்த பொண்ணு நான் சொல்றேன், என்னை ஒரு பையன் சைட் அடிக்கிறான்னு. ஆனா என் அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கு. பாமா ஒன்றும் இல்லடி, உன்னை சைட் அடிக்கிறான்னு எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. என் பொண்ணு கியூட்டா இருக்கல்ல, யார் வேணாலும் சைட் அடிப்பாங்க. ம் போ, சும்மா இதையே பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு ஒரு நல்ல நைட்டி எடுத்து கொடுமா, போட்டுக்கிறேன். சரிடி இரு, எடுத்துட்டு வரேன்.
ஏன்டா ஏன் எல்லாம் என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சந்தோஷ் கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க, அதனால தான் உன்னைய பார்க்குறோம். இல்லை நாங்க ஏன்டா பார்க்க போறோம்? ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு. சரிடா இரு. அப்பா ஏதாவது சொல்றீங்களா? ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. போட்டாச்சுடா, இப்ப கேட்டுக்கோங்க. என்னப்பா சொன்னீங்க? ஒன்றும் இல்லடா, இதோ இங்க சேரை போட்டாச்சான்னு கேட்டானுங்க, அதான் போட்டாச்சுன்னு. அப்புறம் ஒர்க்லாம் எப்படிப்பா போயிட்டு இருக்கு? லேடிஸ் மாதிரி புலம்பினே பேசுவான் பாரு. வாய மூடண்டா. என்னையாப்பா சொன்னீங்க? இல்லடா இல்லடா, ஒன்றும் இல்லை, உன் அசோக் மாமாவை சொன்ன, வாயை மூடிட்டு இருடான்னு. சரி நீ சொல்லுப்பா, ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? அதை ஏன்பா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் அது பாட்டுன்னு போய்கிட்டு தான் இருக்கு. நானும் ஜானும் இங்க சும்மா தான்ப்பா சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். நீங்க எதுக்கு தான் என்ன சைட்டுக்கு அனுப்பிச்சிங்களோ எனக்கு ஒன்றும் புரியலப்பா. ஏய் சலிச்சுக்காதடா சந்தோஷ், அந்த கிளையண்ட் ரொம்ப முக்கியமானவருடா. அவரால் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரிங்கப்பா, நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். அப்பா அப்புறம் நான் டெய்லி இங்கே மூணு மணி வரையும் இருக்கிறேன், ரொம்ப போர் அடிக்குது. இன்னைக்கு நான் ஆஃப்டர்நூனுக்கே கிளம்பிட்டப்பா. ஏன்பா எதனா வேலை இருக்கா? என்னப்பா தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இங்க வந்து நிக்கணும்ல, அதை தான் சொல்றான். ஸ்பீக்கர்ல போட்டிருக்கீங்களாப்பா? பது மாமா என்ன கலாய்க்கிறாரு போல. கேட்டுருச்சாடா? கேட்டுச்சு மாமா, எனக்கு தெரியும். நானும் அப்பாவும் பேசும் போதெல்லாம் நீங்க ஸ்பீக்கர்ல போட்டு கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் உங்களை பத்தி. நான் எதனா பேசுவேன், நீங்க அதை வச்சு சிரிப்பீங்க அதானே? சே சே அப்படி எல்லாம் இல்லப்பா, சும்மா சொல்லாதீங்க மாமா, எனக்கு தெரியும் எல்லாம். சரிடா. அப்புறம் என்னமோ உங்க அப்பா கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியா, மத்தியானம் எங்கேயோ போகணும்னு. எங்கடா போனோம்? அதான் எல்லாம் உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் எதுக்கு புதுசா கேக்குறீங்க? இங்க வேலை முடிஞ்சதும் அங்கதான் வந்து நிப்பேன் நானு. இப்படியே எத்தனை நாளுப்பா நிக்க போற? தெரியல அசோக் மாமா, என்னைக்காவது ஒரு நாள் என் மாமா மனசு இறங்க தானே செய்யும். இப்ப கூட அவரு உங்க பக்கத்துலயே உட்காந்து நான் பேசுறதெல்லாம் கேட்டாருன்னா கூட நல்லதா இருக்கும். ஆனா எங்க என் மாமாக்கு தான் நான் பேசுறது கேட்கறதுக்கு கூட பிடிக்க மாட்டேங்குது. போ போன்னு விரட்டி அடிக்கிறாரு. சே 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 ஃபீல் பண்ணாதப்பா. நான் கூட கூப்பிட்டேன் இப்ப, டே வாடா சந்தோஷ் பேசுறான் வந்து கேளுறான்னு கூப்பிட்டேன்ப்பா. ஆனா அவன் தான் அவன் பேசுறதெல்லாம் நான் எதுக்கிட்டா கேட்கணும், அவன் அழுமூஞ்சி மாதிரி பேசுவான்ட்டு போயிட்டான்டா. அவன் புஷ்பா வீட்டுக்கு போயிட்டான். ஆமா இப்போ அப்படிதான் சொல்லுவாரு. முன்னாடியெல்லாம் வாடா சந்தோஷ் வாடா வாடா வந்து உட்காந்து பேசுறா மாமா பக்கத்துலன்னு ஆசாசியா கூப்பிட்டு உட்கார வைப்பாரு. ஆனா இப்பெல்லாம் என்னை பார்த்தாலே வெறுப்பா போறாரு.
டேய், இவ்வளவு நீ சைட்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்கடா, கொஞ்சமாவது காமன் சென்ஸை யூஸ் பண்ணுடா. உன் நீ பேசுறத மட்டும் யாருன்னா கேட்டாங்கன்னா உன்னை எவனா அங்க மதிப்பானாடா? தெரியும்பா, அதனாலதான் ஓரமா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஒர்க்கர்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்காங்க. அட பாவி, சரி சரி பாத்துடா டேய், பாத்து சும்மா புலம்பிட்டே இருக்காது, எல்லாம் சரியாயிடும். நானும் அதை தான்ப்பா நம்பிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மதியம் வந்துடுறேன்ப்பா அங்க. சரிடாவா, வந்து மட்டும் என்ன பண்ண போற, சும்மா தானே நிக்க போற. உனக்கு தான் கால் வலிக்கும், பாத்துக்கோ. பரவாயில்லப்பா, எல்லாம் என் நந்தினிக்காக தானே நான் நிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா? சொல்லுப்பா. எனக்கு உங்ககிட்ட இந்த ஹெல்ப்பை எப்படி கேட்கறதுன்னு தெரியலப்பா. ஆனா எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் கேட்கறேன். மணி மட்டும் நல்லா இருந்திருந்தானா அவகிட்ட கேட்டிருப்பேன். எனக்கு இப்போ வேற ஆப்ஷன் இல்லைப்பா. நீங்க எனக்கு மாமாக்கு தெரியாம நந்தினியை ஒரு போட்டோ மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புறீங்களா? டேய் வாய்ப்பே இல்லை, என்னால அதெல்லாம் பண்ண முடியாது. நான் மட்டும் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு வெய்யு, என்னையும் உன்ன மாதிரி வெளியே நிக்க வச்சிருவான். போடா வேலையை பார்த்துக்கிட்டு. என்னப்பா நீங்க இப்படி சொல்றீங்க? நீங்க தானே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. சாரி ஃப்ரெண்ட், என்னால இந்த வேலையை மட்டும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. போனை வச்சிடுறேன், நீ வேலையை முடிச்சுட்டு கால் பண்ணு. பாத்தியாடா, குறுக்கு வழியில வந்து என் பொண்ணை பார்க்கணும்னு நினைக்கிறான் உன் பையன். அதான் அவன் நேர்ல வந்தா நீ பேய் மாதிரி ஆட்டம் ஆடுன்னு கிடக்குறிய, அப்புறம் எங்கந்திரா? அதனாலதான் போட்டோ கேட்டான். நான் முடியாதுன்னு தானே சொன்னேன். அங்க நிக்கிறேன் நான். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்பா. ரொம்ப பெருமையா இருக்குடா. ரொம்ப நல்லா ஆச்சுடா இந்த மாதிரி மனசு விட்டு சிரிச்சு இல்ல. இனிமேல் இப்படியே இருக்கணும்டா நம்ம. ஏய், சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன் பொண்ணுக்கும் ஹரிஷுக்கும் என்ன ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கணும்டா சிவா. அவனுக்கு போனை பண்ணி கூப்பிடுறா, அவன்கிட்டயே விசாரணையை பண்ணுவோம். ஆ சரிடா, அது பண்றேன். நானே அவனுக்கு பண்ணணும்னு நினைச்சேன். டேய், நீ ஃபோன் பண்ணலனாலும் அவன் இங்க தான்டா வருவான். ஆமா ஆமா, அஞ்சு மணிக்கு டானு மணி அடிச்ச மாதிரி இங்க வந்து நிப்பான். டேய், அவன் ஏதோ நந்தினி கிட்ட மட்டும் பேசிட்டு போனா பரவாயில்லடா, மணிமேகலை கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசினுக்கிறான்டா அவன். அதான்டா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏ ஆமாண்டா, நந்தினி கிட்ட நல்லா பேசுறானோ இல்லையோ, மணிமேகலை கிட்ட பயங்கரமா வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான்டா. அப்படியே அவளுக்கு அவ கூட பல வருஷமா பழகுன மாதிரி பேசுறான்டா. ஐயோ, இது சரிப்பட்டு வராது, இதுக்கும் சேர்த்து விசாரிக்கணும்டா அவன்கிட்ட. பண்ணிடுவோம் மச்சான். டே, ஆனா முரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ணிடுறாதடா, பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கான் பாக்கிறதுக்கு. சரிடா பாத்துக்கிறேன். அதுவும் இல்லாம நீங்களாம் தான் கூட இருக்க போறீங்களே, அப்புறம் என்ன? அது சரிதான். அப்ப இன்னைக்கு சாயங்காலம் ஒரு கச்சேரி இருக்குது. சரி மச்சான், இன்னைக்கு என்ன பிளானு? பிளான் எல்லாம் ஒன்றும் இல்லடா என்கிட்ட, சும்மா நிக்க வேண்டியதுதான். அவர் எப்போ வெளியே வர்றாரோ அப்போ பேச வேண்டியதான். ஆறு நடிச்சோன்னு வையா, தேவையில்லாம வந்து கத்துவாரு. ஆமாமா, நம்ம பேசாம டீயை குடிப்போம். ஆனா பாத்தியாடா, என் மாமாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. நான் இங்க நிக்கிறேன்னு தெரியும்ல, தெரிஞ்சவங்களே இருக்கிறாரு பாரு, எவ்வளவு திமிரு இருக்கும் அவருக்கு. மாமான்னு கத்துவாடா. கத்து மச்சான், உனக்கு இல்லாத உரிமையா கத்து. தோ தோடா தோ கத்துறேன் பாரு, பத்து டீ உள்ளே இறங்கி இருக்கு. அப்படியே தொண்டையில நல்லா வெறப்பா இருக்கு. இப்ப பாரு நான் என்னென்ன பேசுறேன் பாரு. கமான் மச்சான், கமான். ஜோ, எனக்கு இப்ப வர்ற ஆத்திரத்துக்கு. டே மச்சான், அங்க பாருடா, அவனை வந்துகிட்டு இருக்கான். சரியானவனா இருக்கிறான். நான் எப்ப நந்தினியை பார்க்க வரணும் அப்பதான் இவனும் வருவானா? Hi bro.
பா, நான் சூப்பராக இருக்கிறான் இவன். Hi bro. பரவாயில்லையே ப்ரோ, இன்னைக்கு நான் ஹாய் சொன்னதோ உடனே ஹாய் சொல்லிட்டீங்க. ம், இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது உங்ககிட்ட. ம், பேசுவீங்க பேசுவீங்க, உங்ககிட்டயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. என்ன ஹேர் கலரிங் எல்லாம் பண்ணிருக்கீங்க போல, ஹேர் ஸ்டைல் எல்லாம் வித்தியாசமா இருக்கு. ஆமா ப்ரோ, ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டேன், ஹேர் கலரிங் எல்லாம் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, ஃபேஸில் கூட ஃபேஷியல்லாம் பண்ணியிருக்கேன். முன்னை விட இப்போ நல்லா கொஞ்சம் க்ளோவாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்? ஸ்கின் எல்லாம் நல்லா பளபளன்னு இருக்குல்ல. இப்போ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க, வந்த வேலையை பாருங்க. நீங்க கேட்டீங்க, நான் சொன்னேன், அவ்வளவுதான். ஆனா ப்ரோ, ஒரு மனுஷனுக்கு வயித்தெரிச்சல் இருக்கலாம், ஆனா இவ்வளோ ஹைட்டுக்கு வயித்தெரிச்சல் இருக்கக்கூடாது. நான் போயிட்டு வரேன். திமிரு பிடிச்சவன் எப்படி பேசிட்டு போறான் பாரு. மச்சான் அதை விடுறா, அவன் எப்படி இருக்கான் பாத்தியாடா? செம்மையா இருக்கான்ல பையன். நான் மட்டும் பொண்ணா இருந்தா இவனை தான்டா கல்யாணம் பண்ணுவேன். டேய் நீ வேற ஏன்டா என்ன டென்ஷன் பண்ற, சும்மா இருடா. ரிலாக்ஸா இருங்க சந்தோஷ் ப்ரோ, ஏன் கத்துறீங்க? By the way, for your kind information, என்னோட இந்த ஹேர் ஸ்டைல் அதுக்கப்புறம் கலரிங்கெல்லாம் காரணம் உங்க ஐ மீன் என்னோட நந்தினி தான். அப்புறம் இதெல்லாம் பண்ணது உங்க அக்கா Priya. She so brilliant you know. நல்லா அழகாக ஹேர் கலரிங் பண்ணியிருக்காங்க, ஹேர் ஸ்டைல் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இனிமேல் நான் அவங்ககிட்டயே ரெகுலராக அதெல்லாம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். Okay, anyways, I catch you later, bye. பாத்தியாடா அவனை, ஏன் நந்தினியா அவன் நந்தினின்னு சொல்லிட்டு போறான். எவ்வளவு தைரியம் இருக்கும் அவனுக்கு. அதை அவன் இருக்கும்போது கேட்க வேண்டியது தானே, போனதுக்கு அப்புறம் கேட்கற. நீ இப்படியே நின்று அழுதுன்னு கடடா. அவன் பத்தியா எவ்வளவு சீனா இருக்கிறான்னு, நீயும் இருக்கிறிய. எப்ப பாரு அயன் பண்ண சட்டை பேண்ட்டை போட்டுக்கின்னு ஒரு பெல்ட்டை மாட்டின்னு வந்து நிக்கிற. அவனை மாதிரி வாடா இன்னொரு தடவை. நான் நந்தினிக்கு பிடிச்ச மாதிரி தானடா நிக்கிறேன், எனக்கு என்ன தெரியும் அவளுக்கு திடீர்னு இதெல்லாம் பிடிக்கும்னு. என்னடா ஹேர் கலர் இது, ப்ளூ கலர்ல அடிச்சு வச்சிருக்கான்டா, கொரியன் மூஞ்சி. ஃபீல் பண்ணாத மாப்பிள்ள, அவனுக்கு எல்லாம் அமையுது, என்ன பண்றது? என்ன ஹரீஷ், ஆளே நல்லா மாறிட்டீங்க. ஹேர் கலரிங் ஹேர் ஸ்டைல் எல்லாம் செம்மையா இருக்கு போங்க. தேங்க்யூங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கு அது போதும். ஆ சரிதான் சரிதான். சரி ஏன் நிற்கிறீங்க, உட்காருங்க.
இதுக்கு இப்போ சடனாக திரும்பி நம்மளும் பார்க்குறோம்.
ஹாய் மணி, உங்க பக்கத்தில் உட்காரலாமா?
ஏ அவ்வளோதானே, சரி உக்காந்துக்கோங்க.
Thank you. என்ன நந்தினி என்னாச்சு, எதுக்கு சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை ஹரீஷ், சும்மா தான் சிரித்தேன். சரிங்க, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, எப்படி சமாளிச்சிங்க? பரவாயில்லையா? பெயின் எப்படி இருக்கு? வழக்கம் போல தாங்க. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு இட்லிக்கு சாம்பார் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம். அப்படியா, சூப்பருங்க. அப்புறம் மணி, நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? நல்லா சாப்பிட்டீங்களா?
நான் நல்லா தான் சாப்பிட்டேன்.
சரிங்க.
இப்போ நான் என்ன சொன்னேன்னு நீங்க சிரிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். உங்க அப்பா என்கிட்ட பேசணும்னு சொன்னாரு, நான் போய் என்னன்னு பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். ஆ பேசிட்டு வந்துருங்க இங்க, ஓகேவா? நம்ம பேசலாம். ஆ சரிங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன். எங்க பார்த்து பேசுங்க. ஆ ஓகே நந்தினி.
நல்ல வேலை போயிட்டான். அடியே
என்ன?
ஏய், என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அவன் என்னடா என்கிட்ட நல்லா வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான், நீ அவனை பார்த்து குசு குசுன்னு சிரிக்கிற.
அம்மா ஐயோ, சிரிச்சா கூட வயிறு வலிக்குது. நான் எங்கடி குசு குசுன்னு சிரிக்கிறேன்? முதல்ல என்னடி வார்த்தை அது, பைத்தியம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏ அவனை இன்னொரு தடவை என்கிட்ட அப்படியெல்லாம் பேச வேணாம்னு சொல்லு. என் பக்கத்துல எவ்வளவு க்ளோஸா வந்து உட்கார்றான் அவன், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்?
ஏ உன அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, அதனால தான் உன்கிட்ட பேசுறான், உரிமை எடுத்து பேசுறான், வேற ஒன்றும் இல்லை. உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன்டி அவன்கிட்ட, அதனாலயே அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஃப்ரெண்ட்லியா உன்கிட்ட பழகணும்னு ஆசைப்படுறான், வேற ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, எதுனாலும் ஒரு கோட்டை போட்டுட்டு அந்த பக்கமா நின்று அவனை பேச சொல்லு. சும்மா என் கிட்ட மூஞ்ச காமிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசுற வேலையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
சரி சரி சொல்றேன், இனிமேல்ட்டு உன்கிட்ட முறைச்சே பேசுவான், ஓகேவா?
ம், அந்த பயம் இருக்கணும்.
சரிடி அம்மா. அடியே இன்னும் ரெண்டு நாள்ல ராகுல் வேற வந்துருவான்டி. ஐயோ அவன் வரும்போது அவனை எப்படி சமாளிக்க போறோம் நம்ம? ஏற்கனவே ஏகப்பட்ட பொய்யை வேற சொல்லி வச்சிருக்கோம். இதுல அடிப்பட்ட விஷயத்தையே நம்ம அவன்கிட்ட லேட்டா தான் சொன்னோம். நம்மளை போட்டு மொத்தமா வச்சு செய்ய போறான்.
ஆமாண்டி, காயத்ரியும் சேர்ந்து நம்மள அடிப்பாடி. ஐயோ, இந்த தடவை புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்கிட்டயும் அடி வாங்க போறோம். என்னடி பண்றது, எனக்கு ஒன்றும் புரியலையே. நம்ம வேணா அப்பாவியாட்ட மூஞ்ச வச்சுக்கிட்டு நடிப்போம் சரியா? அடிபட்டிருக்குல்ல, நம்மள அடிக்க மாட்டாங்க.
ஆ சரி சரி அப்படியே பண்ணுவோம். அதுங்க நம்ம கிட்ட பேச வந்தாலே ஐயோ அம்மா வலிக்குதுன்னு கத்த ஆரம்பிச்சிருவோன்னே.
நல்ல பிளானு, அப்படியே செய்வோம்.
வாப்பா ஹரிஷே வா, நல்லா ஸ்மார்ட்டா இருக்கப்பா. ஹேர் ஸ்டைல் எல்லாம் நல்லா தான் இருக்கு உனக்கு. வா வந்து உட்காரு, வா வா வா, ஏன் நிக்கிற? It's okay uncle, நான் இப்படியே நின்னுக்கிறேன். இங்க பாருப்பா ஹரிஷே, நான் உங்ககிட்ட சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல. எனக்கு இதை கேட்டே ஆகணும் உங்ககிட்ட. ஆனா இப்படி கேட்கறேன்னு தப்பாலாம் எடுத்துக்காதே, சரியா? சார் நீங்க எது வேணாலும் தாராளமா சொல்லுங்க சார், நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். ஆ சரிப்பா. எனக்கு இதை எப்படி கேட்கறதுன்னு தெரியல, ஆனாலும் கேட்டுடுறேன். என் பொண்ணு நந்தினி உங்ககிட்ட எப்படிப்பா பழகுறா? அவ அவளுக்கு உண்மையிலேயே உன்னை பிடிச்சிருக்கா? அன்னைக்கு வேற நீ பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு அவ உன்கிட்ட தனியா வேற பேசினா, அவ என்னப்பா சொன்னா? உன்னை உண்மையிலேயே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளா இல்லை எப்படி? எனக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்ல. ஆமாப்பா, எதுனாலும் மறைக்காம சொல்லு. நீயும் எங்க பொண்ணுகிட்ட நல்லா பேசி பழகுறியா? அதனாலதான் எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது. உங்க ரெண்டு பேருக்குமே உண்மையிலே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா இல்லை எப்படி? நீ சிவா சொன்ன மாதிரி டிராமா தான் போட்டுக்கிட்டு இருக்கியா இல்ல உண்மையிலேயே கதாபாத்திரமா மாறிட்டியா? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நான் நந்தினி கிட்ட ஃப்ரெண்ட்லியா தான் பேசி பழகிட்டு இருக்கேன். சரிப்பா, அப்ப நந்தினி அன்னைக்கு உங்ககிட்ட என்னப்பா சொன்னா? தனியா உங்ககிட்ட பேசினால அன்னைக்கு என்ன சொன்னா? சார் ஆக்சுவலா அன்னைக்கு அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என் அப்பாவோட முடிவு தான் என் முடிவும், என் அப்பாவுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதனால எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க சார். ஓ அப்படி சொன்னாலா அவ? சரிப்பா சரி, ரொம்ப தேங்க்ஸுப்பா. ரொம்ப நேர்மையா எல்லாத்துக்கும் பதில் சொல்ற. எனக்கு உண்மையிலேயே உன்னை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. ரொம்ப நல்ல பையனா இருக்கிற நீ. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா சொன்னதுக்கு. It's okay sir, இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்றீங்க? நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் சார். உங்க பொண்ணோட love ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் சார். சந்தோஷ்க்கு இப்போ கூட வெளியே நின்று கத்திக்கிட்டு தான் இருக்காரு சார். நீங்க ப்ளீஸ் போய் அவர்கிட்ட பேசுங்க சார், பாவமா இருக்கு அவரை பாக்குறதுக்கு. அவன் அதை தம்பா பண்ணின்னு கிடக்குறான் டெய்லியும். இதோ போதான் போறேன் இப்ப, கொஞ்ச நேரம் கத்தின்னு கிடக்கட்டுமேன்ட்டு விட்டுட்டேன்.
<laughs> சரிங்க சார். இங்க பாருப்பா ஹரிஷ, நீ என்ன சாருன்னுலாம் கூப்பிடாத, இனிமேல்ட்டு அங்கிள்னே கூப்பிடு சரியா? மற்றவங்கெல்லாம் இருக்கும்போது நீ ஒரு சும்மா ஒரு பேருக்காக தான் அங்கிள் அங்கிள்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்த. ஆனா இனிமேல் அதெல்லாம் வேணாம், நீ என்னை எப்பவுமே அங்கிள்னே கூப்பிடு சரியா? சார்லாம் வேணாம். எப்படி சார் என்னால் அதெல்லாம் முடியும்? என்னதான் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஓனர்ல. இங்க பாருப்பா, ஓனராக இருந்தா என்ன, நான் உனக்கு அங்கிள், நீ என்ன சொந்த மாமாவா நினச்சிக்கோ சரியா? எனக்கு உண்மை உன்னை உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு மட்டும் இன்னொரு பொண்ணு இருந்ததுன்னு வையேன், கண்டிப்பாக உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்குப்பா, நீ ரொம்ப நல்ல பையனாகிற, தங்கமான பையனாகிறப்பா நீ. <laughs> சரிங்க uncle, thank you so much. Super, இனிமேல் இப்படியே என்ன கூப்பிடு. சரிங்க அங்கிள், அப்போ நான் போயிட்டு வரேன். நான் போய் உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு வரேன். டே ராஜா, அப்படியே நில்லு, நீ எங்கேயும் போவாத, உங்ககிட்ட இன்னும் முழு விசாரணை முடியல. விசாரணையா? என்ன விஷயம் அங்கிள்? நான் எதனா தப்பு பண்ணிட்டேனா? சே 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 தப்பெல்லாம் இல்லடா. நீ நந்தினி கிட்ட பேசுற, சரி ஓகே, சிவா உன்னை கூட்டணும் வந்தாங்கிறதுனால பேசுற. எதுக்கு சம்மந்தமே இல்லாம என் பொண்ணுகிட்ட பேசுற? ஆமாண்டா, நானே அவன்கிட்ட அதை கேட்கணும்னு நினைச்சேன். மணிமேகலை கிட்ட ஏன்பா பேசுற? அதுவும் ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசுற. ஐயோ அங்கிள், ஆக்சுவலா நான் உங்க பொண்ணுகிட்ட நான் ஒரு ஃப்ரெண்ட்லியா மட்டும் தான் பேசினேன், வேற எதுவும் இல்லை. ஓ, ஃப்ரெண்ட்லியா தான் பேசுறியா? ஆனா நீ அவகிட்ட பேசுறத பார்த்தா ஏதோ அவளை உனக்கு பல வருஷம் தெரிஞ்ச மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருந்த. வேற ஒன்றும் இல்லை அங்கிள், ஆக்சுவலா நந்தினி அவங்கள பத்தி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம நான் மணிக்கிட்ட ஏதாவது சின்னதா சொன்னா கூட மணி பயங்கரமா சிரிக்கிறாங்களா, அதனால அவங்க கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு பேசுறதுக்கு. அதுவும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அவங்க கிட்ட ரொம்ப வருஷமா பார்த்து பேசின மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்கு. ஃபீலிங்கோ? என்னடா ஃபீலிங்கு? ஆ சரிப்பா சரிப்பா, சும்மா தான் கேட்டோம், வேற ஒன்றும் இல்லை. நீ ஏதோ தப்பா எடுத்துக்காத என்ன. நீ போப்பா, நீ போய் அவங்க கிட்ட பேசிட்டு இருப்போ. ஆ சரிங்க அங்கிள், ரொம்ப நன்றி. அப்போ நான் போயிட்டு வரேன் அங்கிள், எல்லாருக்கும் போயிட்டு வரேன். அடடடா, எவ்வளோ தங்கமான பையனா இருக்கிறான் பாருடா. என்ன கேட்டாலும் அப்படியே நேர்மையா பதில் சொல்றான்டா. ஃபீலிங்கான்னு கேட்டா ஆமா ஃபீலிங்குன்றான். என்ன ஃபீலிங்கா இருக்கும் அதான் எனக்கு புரியலையே. ஐயோ போயிட்டானே, ச்சே. ஏய், அது இல்லாம போய் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்ப, விடுறா, அவனுக்கு என்ன ஃபீலிங்கோ. பேசிட்டு போட்டோம் பேசிட்டு போட்டோம், நம்ம வீட்டுல தானே பேசுறான். ரொம்ப சரியா தான்டா சொன்ன அசோக்கு. ஆனா அதுவும் இல்லாம எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குடா உண்மையிலேயே. ரொம்ப நேர்மையா இருக்கான்டா. நம்ம கேட்டதுக்கெல்லாம் அப்படியே வெளிப்படையா பதில் சொல்றான், எதையும் மறைச்சு வைக்கல. ஆனா அவன் நினைச்சிருந்தா டபுள் கேம் எல்லாம் ஆடி இருக்கலாம் நந்தினி கிட்ட. ஆனா அவன் அதெல்லாம் பண்ணல பத்தியா, எவ்வளவு ஹானஸ்டா இருக்கான்ல. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்குடா அவனை. எனக்கு ஒண்ணு தோணுது மச்சான். என்னடா? என்னன்னா ஹரிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. பையன் பார்க்க நல்ல பையனாவும் இருக்கான், ரொம்ப நேர்மையான பையனாவும் இருக்கான். அதனால நம்ம மணிக்கும் ஹரிஷ்க்கும் கல்யாணம் பேசி முடிச்சா என்ன? ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கும்டா. என்ன சொல்றீங்க நீங்க? உண்மையா வாடா சொல்ற? ஆமாண்டா, இதுல போய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சூப்பரா இருப்பாங்க. டேய் சூப்பர்ரா, உண்மையிலேயே பேர் நல்லா தான் இருக்கும். டேய் முரளி, உண்மையிலேயே சூப்பரான முடிவு தான்டா. நந்தினியை தாண்டி எனக்கு இன்னொரு பொண்ணு இருந்ததுன்னு வையேன், கண்டிப்பா இந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா பாரு, எனக்கு மணிமேகலையை பத்தி தோணாம போச்சு. சரிடா, மணிமேகலைக்கு முடிச்சு விட்டுறலாம் அந்த பையனை. சூப்பர்டா சூப்பர்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. டேய் பத்து, நீ என்ன எதுவுமே சொல்ல மாட்ற? சொல்லுடா, உன் பொண்ணை ஹரிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா?
எனக்கும் அந்த பையனை பிடிச்சிருக்குடா, எனக்கும் சம்மதம் தான். ஆனா என்ன ஆடா நீ இழுத்துன்னு இருக்கிற? அதான் பையன் நல்லா இருக்கிறான்ல, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் போ. டேய் மூடுறியா? அவன்கிட்ட ஏதோ ஒரு ரகசியம் இருக்குதுடா, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் மணி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசணும். அது வரையும் எவனும் வாய் திறக்கக்கூடாது இந்த விஷயத்தை பத்தி. ரகசியமா? என்னடா ரகசியம்? அதை நான் கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன் சரியா? அதுவும் இல்லாம அவன் யாரு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அலசி ஆராயணும். ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஓகேவா? சரிடா, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா அந்த பையன் ரொம்ப கிளீனா தான் இருப்பான், அது எனக்கு நல்லா தெரியும். சரிடா. டேய் ஆனா உனக்கு கான்பிடென்ட் அதிகம்டா. மனசு சொல்றது கேக்குறேன்டா, அது கரெக்டா தான் சொல்லும். அது என்னமோ உண்மைதான், நீ என்ன சொன்னாலும் சரியா தான் வந்திருக்கு இது வரைக்கும். டேய் அசோகே பத்து அன்னைக்கும் இப்படிதான்டா இங்கதான் உட்காந்துருந்தோம் நானும் இவனும் படுத்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு எழுந்து டேய் நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அதே மாதிரிதான் இப்பவும் சொல்றான், அப்படியே அசால்ட்டா சொல்லிட்டான் மணிக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். ஏய் உண்மையிலே நீ சூப்பர்டா. Thanks மச்சான், அது என்னமோ தோணுது நான் சொல்றேன். சரிடா, சீக்கிரமா இந்த வீட்டுல ஒரு ஒரு நல்ல விஷயமா நடந்துகிட்டே இருக்கணும்டா. முதல்லயே இந்த சந்தோஷக்கும் நந்தினிக்கும் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறமா மணிக்கும் ஹரிஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். சரி மச்சான், இப்ப தாண்டா மனசுக்கும் ரொம்ப திருப்தியா இருக்கு. டேய் பது, சீக்கிரமா நீ பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடுறா. அப்ப நான் இன்னும் சந்தோஷமா இருப்பேன். நான் மணிக்கு தான் எப்படி மாப்பிள்ளை பாக்குறது, எங்க போய் பாக்குறது? என் பொண்ணு ரொம்ப கியூட்டான பொண்ணு, அதுக்கு ஒன்றும் தெரியாது வேற. யாரு தான் நான் மாப்பிள்ளையா பாக்குறதுன்னு ரொம்ப தலையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ கடவுளா பார்த்து இப்படி ஒரு பையனை என் முன்னாடி அனுப்பிச்சிருக்கான். டேய் பது, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு சொல்றா. சரிடா, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத. டேய் எனக்கு என்னமோ எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு தான்டா தோணுது. நம்ம சந்தோஷுக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா இப்ப நம்ம மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைக்க போறோமோன்னு தோணுது. பா எனக்கு இப்பவே ரொம்ப அப்படியே பரபரன்னு இருக்கு. சரிடா, இங்கே பத்தியா சீக்கிரமா வேலையை முடிச்சிடு. <laughs> டேய் ரொம்ப பறக்காதீங்கடா, பாத்துக்கிறேன். மச்சான் வந்துட்டாரு பேரு, தைரியமா பேசு. ஆ பாத்துக்கிறேன்டா. நான் இதுக்கும் வண்டியை ஆன் பண்ணியே வைக்கிறேன். பிரச்சனை முத்தி போயிடுச்சுன்னா டக்குன்னு வண்டியில ஏறிட்டு ஓடிடலாம். சூப்பர்ரா மச்சான். ஆனா இன்னைக்கு நானா வரேன்னு பாக்குறேன்டா. இப்ப எதுக்குடா டெய்லி வீட்டு வாசல்ல வந்து நின்று என்ன அசிங்கப்படுத்தி இருக்கிற? என்னடா பிரச்சனை உனக்கு? போயண்டா இங்க இருந்தே. ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே மாமா. கிழிஞ்சுது, வழக்கம் போல கெஞ்சதான் போறான் போல இருக்குது. இவ்வளோ நேரம் வீர வசனம் பேசினா இப்ப மாமான்னு அப்படியே வழியிறான். சை வேற சொன்னதையே உங்ககிட்ட திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. என்ன மாமான்லாம் கூப்பிடாத, முதல்ல இங்கிருந்து கிளம்பு. என்ன நீங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமலே பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை மாமான்னு கூப்பிடாம வேற என்னன்னு நான் கூப்பிடுவேன்? என் அம்மாவோட தங்கச்சி தானே நீங்க? டேய் என்னடா உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுதே? ஐயோ டே மச்சான், மாத்தி சொல்லிட்டடா, ஒழுங்கா கரெக்ட் பண்ணி சொல்லுடா. ஐயோ I am really sorry மாமா, நான் அப்படி சொல்ல வரல. என் அம்மா உங்களுக்கு தங்கச்சி, அதனால நீங்க எனக்கு மாமா, அதைத்தான் சொல்ல வந்தேன். இப்போ கரெக்டா சொல்லிட்டேன் மாமா. நான் அதனால தான் உங்களை உரிமையா மாமான்னு கூப்பிடுறேன். ப்ளீஸ் மாமா, என்னை நீங்க இனிமேல் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சப்பா, இப்பயாவது சரியா சொன்னானே கடவுளே, இந்த மாமனார் மருமவங்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே. பாரு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, கிளம்பு முதல்ல இங்கிறது. எனக்கு டெய்லி இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட பேசி வெறுப்பா இருக்குது. நீ முதல்ல எதுக்கு என் வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிற? இங்க பாரு, அமைதியா போயிடு. என் மாப்பிள்ளை வேற உள்ள நந்தினி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நீ வரது அவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா வேற இருக்குது. உள்ள வேற வந்து சொன்னாரு, என்ன அசிங்கப்படுத்தாத, தயவு செஞ்சு கிளம்பிங்கிறது. ஓ, அவனுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குதாமா? என்ன சொன்னான் உங்ககிட்ட என்னை பத்தி? அவன் தான் வந்து டெய்லி என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் வர நேரமா பார்த்து நந்தினியை பார்க்கறதுக்கு வரான். அவன்கிட்ட போய் சொல்லுங்க அவன் இங்க வராதுன்னு. தேவையில்லாம என்கிட்ட சொல்லாதீங்க. வேணாம், கிளம்பிங்கிறது. ஏன் மாமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவன் நந்தினி கிட்ட பேசுறதே எனக்கு பிடிக்கல மாமா, ரொம்ப எரிச்சலா வருது மாமா. எதுக்கு மாமா நீங்க டெய்லி அவனை வீட்டுக்குள்ள எல்லாம் சேர்க்குறீங்க? எனக்கு கடுப்பா இருக்குது. ஏய், அதெல்லாம் நீ சொல்லாதனா. என் பொண்ணுக்கும் உனக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா அவரு இந்த வீட்டோட மாப்பிள்ளை, என் பொண்ணை கட்ட போறாரு. அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது நந்தினி கிட்ட. அவர் நந்தினி கிட்ட நல்லா பேசுவாரு. அதனால உனக்கு என்னடா பிரச்சனை இப்போ? உன்னை யாரா முதல்ல இங்க நிக்க சொன்னா? போடா, கிளம்பிப்போ. தயவு செஞ்சு என்னை பிரிச்சு வச்சு மட்டும் பேசாதீங்க மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ இந்த நிலைமையில இருக்கிறா, அதுக்கு நானும் ஒரு வகையில காரணமா இருக்கேன். எனக்கு அவளை எப்படியாவது பார்க்கணுங்கிறதுனால தான் நான் இங்க வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பார்க்க விடுங்க மாமா, நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன் அமைதியா. ப்ளீஸ் மாமா. சப்பா, இப்போ என்னடா உனக்கு? அவளை பார்க்கணும் அவளை தானே? சரிடா, வந்து பாரு வா. சூப்பர் மச்சான், சாதிச்சுட்டு போய் பாரு போ. மாமா உண்மையாவா சொல்றீங்க? நான் அவளை பார்க்கட்டுமா? ஆமாப்பா, நீ தானே பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, தாராளமா போய் பாரு. ரொம்ப ரொம்ப thanks மாமா. இவ்வளவு சீக்கிரம் நீங்க மனசு இறங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks. டேய் டேய், அவசரப்படாதடா, நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல. என்ன மாமா? நீ சொன்ன மாதிரியே உன்னை நான் என் பொண்ணை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறேன், அதுவும் ஒரே ஒரு முறை. அதுக்கப்புறம் நீ இந்த பக்கமே திரும்பி வரக்கூடாது. என் பொண்ணை இதோட உன் வாழ்க்கையில நீ பார்க்கவே கூடாது, அவ்வளவுதான். இதுக்கு உனக்கு சம்மதம்னா தாராளமா உள்ள போய் பார்த்துட்டு வா. அதானே பார்த்தேன், போட்டாருல வெடிய. என்ன மாமா இப்படி சொல்றீங்க? அது எப்படி நான் அவளை பார்க்காமலேயே இருக்க முடியும்? மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா. இது என்னடா கதையா போச்சு? டேய், நீ தானடா இவ்வளவு நேரம் வாய்க்கிழிய சொன்ன, ஒரே ஒரு தடவை பார்க்க விடுங்க, இதோட திரும்பி வர மாட்டேன்னு. அப்புறம் என்ன, நீ சொன்னது தானே நான் இப்ப செய்யறேன். ஒரே ஒரு தடவை அவளை பார்த்துட்டு கிளம்பினே இரு. அதோட உனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. போ போ, போ போய் பார்த்துட்டு கிளம்பு. பாருங்க மாமா, அவளை பார்க்க முடியலையேங்கிற தவிப்புல தான் நான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு தடவை பார்த்துட்டு போறதுக்காகலாம் நான் இங்க நிக்கல மாமா. அவளை கூடவே இருந்து பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவளுக்கு வேண்டியதை பண்ணி கொடுத்துக்கிட்டு அவ பக்கத்துலயே பாசமா இருந்து பாத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. என்னை தயவு செஞ்சு விடுங்க, நான் போய் அவளை பாத்துக்கிறேன். அதெல்லாம் நீ பண்ணணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. என் பொண்ணு இங்க பாசமா பாத்துக்கிறதுக்கும் அவளுக்கு வேண்டியதை செய்யறதுக்கும் இங்க ஆள் நிறைய பேர் இருக்கிறோம். அதுவும் இல்லாம அவளோட மாப்பிள்ளை இங்க தான் இருக்கிறான், அவன் பாத்துப்பான் எல்லாத்தையும். நீ கிளம்பிங்கிறது, இதுக்கு மேல என்ன பேச வைக்காத. அங்க குடிச்சிட்டு போட்டு வச்சிருக்கிற பத்தியே கப்பு, அதையெல்லாம் பொறுக்கிட்டு போயிங்க இருந்து. நான் எவ்வளவு சொன்னாலும் உங்க மனசு மாறாத மாமா. அதை தானடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிளம்பிங்கிறது. வா சந்தோஷ் போலாம், ஏற்கனவே ரொம்ப நேரம் நின்றுட்டோம், வா போலாம். நான் இப்படி வந்து நிக்கிறதுனால அவர் மனசு இறங்கும்னு நினைச்சேன். ஆனா அவரு ரொம்ப கடுப்பாகுறாரு. எனக்கு அவர் இப்படி கஷ்டப்படுத்தவும் விருப்பம் இல்லை தான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. இன்னைக்கு போறேன் மாமா, திரும்பி வருவேன் கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரியே கப்பெல்லாம் பொறுக்கிட்டு போறேன். நான் போட்டது தானே எல்லாம். வாடா போலாம். நீ உண்மையிலே ரொம்ப நல்லவன் மச்சான், வா போலாம். அது உனக்கு தெரியுது, அவருக்கு தெரிய மாட்டேங்குதே. எல்லாம் நல்லபடியா நடக்கும் மச்சான், வா.